நம்முடைய தேர்தலில் பயன்படுத்தக்கூடிய வாக்கு எந்திரங்கள் இருக்கிறது அல்லவா? பயன்படுத்திய வாக்கு எந்திரங்கள், பயன்படுத்த போகிற வாக்கு எந்திரங்கள், இவையெல்லாம் பாதுகாப்பாக தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய இடம் ஒன்று இருக்கிறது. இந்த இடத்துல ACC என்று சொல்லக்கூடிய ஆன்டி கரப்ஷன் கமிஷன் ஒரு தினத்திற்கு முன்பு ஒரு சோதனை நடத்தியிருக்கிறார்கள். அந்த சோதனையினுடைய முடிவில் தேர்தல் ஆணையத்தின் தற்போதைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ராஜீவ்குமாருடைய தலைமையிலான அந்த குழு பாஜகவினுடைய வெற்றிக்காக எப்படி செயல்பட்டார்கள் என்பதை ஆதாரத்துடன் அம்பலப்படுத்தக்கூடிய பல்வேறு விஷயங்கள் இந்த அமைப்பிற்கு கிடைத்திருக்கின்றன. அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கிறது, யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கான மோசடியை தேர்தல் ஆணையத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். நமக்கு இந்த இடத்துல ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். இப்போ தேர்தல் ஆணையத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ராஜீவ்குமார் டெல்லி தேர்தல் அறிவிக்கக்கூடிய நிகழ்வில் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் இன்னும் இது என்னுடைய கடைசி செய்தியாளர் சந்திப்பு, வெகு விரைவில் நான் இந்த பதவியிலிருந்து விலகப் போகிறேன், நான் தியானத்துக்காக போறேன்னு. போகிற போக்க பார்த்தா தேர்தல் ஆணையர் தியானத்திற்காக போவாரோ இல்லையோ, சிறைக்கு செல்வார் என்று இப்போதைய தகவல்கள் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்றன. வணக்கம். ஒரு தினத்திற்கு முன்னாடி நம்முடைய இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய தேர்தல் காலங்களில் பயன்படுத்தக்கூடிய வாக்கேந்திரங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த வாக்கேந்திரங்கள், இனி பயன்படுத்த போகிற வாக்கேந்திரங்கள், இவையெல்லாம் பாதுகாப்பாக வச்சிருக்கக்கூடிய இடத்துல ஒரு மிகப்பெரிய சோதனையை ACC என்று சொல்லக்கூடிய ஆன்டி கரப்ஷன் கமிஷன் நடத்தியிருக்காங்க. அங்கே நடத்துகிற பிறகு வெளிவந்திருக்கக்கூடிய தகவல் அப்படிங்கிறது இந்திய மக்களை மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியிலாக்கி இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, EVMஐ பணம் கொடுத்து வாங்கியதில் மிகப்பெரிய முறைகேட்டை தேர்தல் ஆணையத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரம் கிடைத்திருக்கிறது. அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா, வாக்கு எந்திரங்கள் வாங்கியதில் மிகப்பெரிய அளவில் பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருப்பதாக முதல் தகவலை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ரெண்டாவதாக என்ன அப்படின்னா, அங்கு வைக்கப்பட்டிருந்த வாக்கு எந்திரங்கள்ல 3 எந்திரங்கள் கோளாறுகளோடு இருந்திருக்கிறது, பிரச்சனைகளோடு இருந்திருக்கிறது. அதாவது நான் முதல்ல ஆரம்பத்தில் சொன்ன நல்லா கேட்டுங்க, தேர்தலில் பயன்படுத்திய EVM, பயன்படுத்த போகிற EVM, இதுல ஆரம்ப கட்ட சோதனையில 3 வாக்கு எந்திரங்கள் மிகப்பெரிய கோளாறுகளோடு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக 1.5 லட்சத்திற்கும் அதிகமான வாக்கு எந்திரங்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த இடத்துல ஒரு சோதனையை நிகழ்த்துறாங்க. அந்த இடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய செய்தி என்ன அப்படின்னா, அதிர்ச்சிகரமான தகவல் என்ன அப்படின்னா, ஏறத்தாழ 1 லட்சம் வாக்கு எந்திரங்கள், அதாவது 1.5 லட்சம் வாக்கு எந்திரங்கள் பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அந்த வாக்கு எந்திரங்கள் ஏறத்தாழ 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்கு எந்திரங்கள் வேலை செய்யவில்லை, அவை சிக்கலுக்குரியதாக இருக்கிறது அப்படின்னு ACC இன்றைக்கு ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். உங்களுக்கு புரிகிறதா? ஹரியானா தேர்தலில் 99% பேட்டரி சார்ஜ் இருந்த இடங்கள்ல எண்ணப்பட்ட வாக்குகள் எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா பாஜகவிற்கு சென்றது. அங்கெல்லாம் பாஜக வெற்றி பெற்றது. ஏன்பா EVMல எப்படியப்பா 99% பேட்டரி சார்ஜ் இருக்க முடியும், பயன்படுத்தப்பட்ட வாக்கு எந்திரங்கள்ல எப்படியப்பா இருக்க முடியும் அப்படின்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் உட்பட மக்கள் உட்பட எல்லாருமே தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்டார்கள். அப்போது தேர்தல் ஆணையம் என்னது வழக்கமாக செய்யக்கூடியது அலட்சியமாக சர்வசாதாரணமாக, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, நீதிமன்றமே 52 முறை இது மாதிரியான வழக்கோட நீங்க போகும்போது அதை தள்ளுபடி பண்ணலையா, அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு இளக்காரமாக அலட்சியமாக பதில் சொன்ன காட்சியை நாம் பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு இந்த அமைப்பு நடத்தி இருக்கக்கூடிய சோதனையில தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய வாக்கு எந்திரங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய 1.5 லட்சம் வாக்கு எந்திரங்கள்ல 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்கு எந்திரங்கள் வேலை செய்யல, கோளாறுகளோடு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை ஏன் தேர்தல் ஆணையம் இதுவரையிலும் அறிவிக்கவில்லை? ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா? இன்றைக்கு ஒரு அமைப்பு சோதனை நடத்தியதற்கு பிறகு இது அம்பலப்பட்டிருக்கிறது, வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. அப்ப ஏன் இதை மூடி மறைத்தார்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இன்னொன்று, வாக்கு எந்திரங்கள் வாங்கியதுல மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிக விலை கொடுத்து வாக்கு எந்திரங்களை வாங்கியிருக்கிறார்கள். எதற்காக அதிக விலை கொடுத்து வாக்கு எந்திரங்கள் வாங்கணும்? இந்த கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும் இல்லையா? ஒரு குறிப்பிட்ட தொகையை நிர்ணயம் செய்கிறார்கள், ஒரு வாக்கு எந்திரத்துக்கு இவ்வளவு ரூபா இல்லையா? அதை விட கூடுதலாக கொடுத்து ஏன் வாங்குகிறார்கள்? இந்த இடத்துல தான் நீங்க பார்க்கணும். இது ஒரு வலைப்பின்னல் மாதிரி இருக்கு. இந்தியாவில் இரண்டு மிக முக்கியமான நிறுவனங்கள், வாக்கேந்திரங்களை தயாரிக்கக்கூடிய இரண்டு மிக முக்கியமான நிறுவனங்கள். இந்த நிறுவனங்களுக்கு பாஜக RSS பின்புலம் கொண்ட நபர்களை ஏன் நியமித்தார் மோடி? எப்படி நியமிக்கப்பட்டார்கள்? பொதுவாக 2014க்கு முன் வரையிலும் தேர்தல் ஆணையம், இந்த ஆணையத்திற்குள் செயல்படக்கூடிய மிக முக்கியமான நபர்கள், இவர்கள் எல்லாமே அரசியல் சார்பற்றவர்களாக பெரும்பாலான நேரத்தில் இருந்திருக்கிறார்கள். இன்னைக்கு நேரடியாகவே பாஜக சார்புடையவர்கள் இந்த இடத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கப்படுகிறார்கள். பாஜகவுக்கு வேண்டிய ஆட்கள் வந்து தேர்தல் ஆணையத்தின் தலைமை பொறுப்பில் வர்றாங்க. இதெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நேர்மையாக செயல்படக்கூடிய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் கடிதம் கொடுத்து விட்டு நான் இனிமேல வேலை செய்யறதே இல்லப்பான்னு வெளியே ஓடிடுறாங்க. இதெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தான் இப்படிப்பட்ட செய்திகளும் வெளிவந்திருக்கிறது. ஒரு 3 தினங்களுக்கு முன்பு நாம் ஒரு செய்தியை சொல்லியிருந்தோம் இல்லையா? சமீபத்தில் நடந்து முடிந்த மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகள் குறித்த விவரங்கள், தகவல்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல இருந்து மாயமாக போயிருக்கிறது. அதற்கான காலமாகலையே. ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் இந்த தகவல்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல பாதுகாப்பாக பத்திரமாக இருக்க வேண்டும். ஆனால் ஏன் திடுப்பென்று எல்லாவற்றையும் அழித்திருக்கிறார்கள்? மாயமாக போயிருப்பது என்ன காரணம் அப்படிங்கிற கேள்வியை உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. அதனால தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, நம்முடைய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ராஜீவ்குமார் தியானத்துக்கு போகிறேன், இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, நான் வேலையிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு ஒரு 6 மாத காலம் தியானத்தில் இருக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா. நீங்கள் தியானத்துக்கு போகிறீங்களோ இல்லையா அதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், நீங்கள் பொறுப்பில் இருக்கும்போது நீங்கள் வாக்கேந்திரம் தொடர்பாக பாஜக தொடர்பாக நீங்கள் சாதகமாக செயல்பட்டதற்கான ஆதாரங்கள் இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றன. அப்படி என்றால் உங்களுக்கு சிறை தயாராகி கொண்டிருக்கிறதா அல்லது மோடியால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்களா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. எல்லாம் இனி வரும் நாட்களில் தான் நமக்கு தெரிய போகுது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக இருக்கிறது, தோண்ட தோண்ட பூதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தேர்தல் ஆணையத்தையும் அதே போன்று தேர்தல் ஆணையம் பாஜகவோடு வைத்திருக்கக்கூடிய உறவும் குறித்த விஷயங்களை தோண்டி தோண்டி பார்க்கும்போது ஏராளமான அதிர்ச்சிகரமான தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இவ்வளவு பெரிய எதிர்ப்பு மோடிக்கு இந்தியா முழுவதும் இருக்கும்போது, இவ்வளவு பெரிய எதிர்ப்பு RSSக்கு எதிராக பாஜகவிற்கு எதிராக இந்தியா முழுவதும் இருக்கும்போது எப்படி இவர்கள் தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்? என்ன சூட்சுமம் யாருக்கும் தெரியலையே இல்லையா? அதற்கு வாய்ப்பே இல்லாத நேரத்தில் மீண்டும் மீண்டும் வெற்றி பெறுவது எப்படி அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு செய்தியை உறுதியாக நாம் சொல்ல முடியும். என்ன? தேர்தல் ஆணையம் என்பது பாஜகவினுடைய சொல்படி கேட்டு நடக்கிறது. பாஜகவினுடைய வெற்றிக்காக அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பாஜகவினுடைய வெற்றி இவர்கள் கைகளிலும் இவர்கள் கைகளில் இருக்கக்கூடிய வாக்கு எந்திரங்களிலும் தான் இருக்கிறது என்பது மீண்டும் ஒருமுறை நிரூபணமாகக்கூடிய ஆதாரங்களைத்தான் இன்றைக்கு ACC வெளியிட்டிருக்கிறது, ஆன்டி கரப்ஷன் கமிஷன் வெளியிட்டிருக்கிறது. சின்ன ஆதாரங்களாங்க இன்னைக்கு மக்கள் மத்தியில் வந்துட்டு இருக்கு. நீங்க நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பராகால பிரபாகர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதாரம் என்ன? சர்வசாதாரணமாக உதாசீனப்படுத்த வேண்டிய ஆதாரமா? அதுக்கு பதில் சொல்ல வேண்டாமா தேர்தல் ஆணையம்? தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பில் இருப்பவர்களுக்கு அது கடமை இல்லையா? இன்னொன்று நான் சொல்றேன், மக்களுக்கு தேர்தல் ஆணையத்தின் மீதும் வாக்குயந்திரங்களின் மீதும் மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை இல்லாத காலகட்டங்களில் இவ்வளவு அலட்சியமாக இவ்வளவு சர்வசாதாரணமாக பதில்களை சொல்லி தப்பிக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் இல்லையா? நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய தவறுகளை செய்தால் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கு நம்முடைய சட்டத்தில் இடம் இருக்கிறதா என்றால் இல்லை.
இப்போ உங்களுக்கு தெரியும், டெல்லியில் மேயர் தேர்தல் நடக்கும்போது பகிரங்கமாக சிசிடிவி ஃபுட்டேஜ் இன்னமும் இருக்கு, பகிரங்கமாக பாஜக ஆம் ஆத்மி வெற்றி பெற்று விட்டது, வெற்றி பெற்றதாக அறிவித்து விட்டது. தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பில் இருந்த ஒருத்தர் உள்ள வராரு, ஆம் ஆத்மியினுடைய இந்த வாக்குகள் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு சர்வசாதாரணமாக எழுதுகிறார். அடுத்ததாக பாஜக வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார். உச்ச நீதிமன்றே அந்த தேர்தல் வெற்றியை ரத்து செய்தது, கண்டனம் பதிவு செய்தது. ஆனால் அவருக்கு ஏதாவது தண்டனை கொடுக்க முடிஞ்சதா? முடியல. அப்போ தண்டனை கிடைக்காதுங்கிற துணிச்சல் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களா, இல்லை நிரந்தரமாக மோடி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறதுல இருக்கிறாங்களா இன்னும் தெரியல. ஆனால் மிகப்பெரிய சந்தேகம் இன்றைக்கு இந்திய மக்களிடம் வெடித்து கிளம்பி இருக்கிறது. என்ன செய்ய போகிறோம் என்பது தெரியவில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.